ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். முதல் கேள்வி, பாபா என்ன கேட்குறாங்கன்னா, எந்த குழந்தைகளின் புத்தியின் பூட்டு வரிசை கிரமமாக திறந்து கொண்டே போகின்றதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஸ்ரீமத் படி நடந்து கொண்டிருக்கும் குழந்தைகள், பத்தித்த பாவனர் பாபாவின் நினைவில் இருப்பவர்கள், கல்வியை கற்றுத் தருபவரோடு யாருக்கு அதாவது யோகம் நினைவின் தொடர்பு இருக்கின்றதோ அவர்களின் புத்தியின் பூட்டு திறந்து கொண்டே செல்லுகின்றது. குழந்தைங்களே பயிற்சி செய்யுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நாம் ஆத்மா சகோதர சகோதரர்கள், நாம் பாபாவிடமிருந்து ஞானம் கேட்கின்றோம். ஆத்ம அபிமானி ஆகி கேட்கவும் மற்றவர்களுக்கு சொல்லவும் செய்வீர்களானால் பூட்டு திறந்து கொண்டே செல்லும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒவ்வொரு மதத்தை சேர்ந்தவர்களும் எங்கே சென்றாலும் தங்களின் சித்திரங்களுக்கு தான் பூஜை செய்கின்றனர் என்று பாபா கூறும் விளக்கம் என்ன? பாபா சொல்கிறாங்க, எந்த தேவதைகள் சத்யுகத்தில் ராஜ்யம் செய்தனரோ அவர்களின் சித்திரங்கள் கூட பாரதத்தில் தான் உள்ளது. இது ஆதிசநாதனா தேவி தேவதா தர்மத்தினுடையது. பிறகு அவர்களுடைய சித்திரங்களை பூஜைக்காக வெளியில் எடுத்து செல்லுகின்றனர். வெளியில் எங்கே சென்றாலும் அங்கே போய் கோயில்களை கட்டுகின்றனர். ஒவ்வொரு மதத்தை சேர்ந்தவர்களும் எங்கே சென்றாலும் தங்களின் சித்திரங்களுக்குத்தான் பூஜை செய்கின்றனர். எந்தெந்த கிராமங்களின் மீது வெற்றி பெறுகின்றனரோ அங்கே போய் சர்ச்சு முதலியவற்றை கட்டுகின்றனர். ஒவ்வொரு தர்மத்தின் சித்திரங்களும் பூஜைக்காக அவரவர்களுக்கென்று உள்ளது. இதற்கு முன்பு நீங்களும் கூட தெரியாதிருந்தீர்கள், நாம் தான் தேவி தேவதையாக இருந்தோம் என்று. தங்களை தனியாக உணர்ந்து அவர்களுக்கு பூஜை செய்து வந்தனர். மற்ற தர்மங்களை சேர்ந்தவர்கள் பூஜை செய்கின்றனர் என்றால் நம்முடைய தர்ம ஸ்தாபகர் கிறிஸ்து, நாம் கிறிஸ்தவர்கள் அல்லது பௌத்தர்கள் என்று எண்ணுகின்றனர். இந்த இந்து ஜனங்கள் தங்களின் தர்மத்தை பற்றி அறியாத காரணத்தினால் தங்களை இந்து என கூறிக்கொள்ளுகின்றனர். மேலும் தேவதைகளுக்கும் பூஜை செய்கின்றனர். நாம் ஆதிசநாதனா தேவி தேவதா தர்மத்தினர் என்பதையும் கூட புரிந்து கொள்றதே இல்லை. நாம் நம்முடைய பெரியவர்களை பூஜிக்கின்றோம். கிறிஸ்தவர்கள் ஒரு கிறிஸ்துவை பூஜிக்கின்றனர். நமது தர்மம் எது என்று பாரதவாசிகளுக்கு தெரியாது என பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இது எப்படிப்பட்ட காடாக இருக்கின்றது, நாம் எப்படி இருந்தோம் என பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, பழைய உலகம் மற்றும் புது உலகம் பற்றி பிராமணர்களாகிய உங்களுக்கு தான் தெரியுங்கிறாங்க. பழைய உலகத்தில் ஏராளமான மனிதர்கள் உள்ளனர். இங்கோ மனிதர்கள் எவ்வளவு சண்டையிட்டு கொண்டே இருக்கின்றனர். இதுவே முள் நிறைந்த காடுன்னு சொல்கிறாங்க பாபா. நாமும் இந்த காட்டில் முள்ளாக தான் இருந்தோங்கிறாங்க. இப்போது பாபா நம்மை மலராக மாற்றிக்கொண்டிருக்கின்றார். முட்கள் இந்த மனமுள்ள மலர்களுக்கு வணக்கம் செய்கின்றனர். இந்த ரகசியத்தை இப்போதுதான் நீங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றீர்கள். நாம் தான் தேவதையாக இருந்தோம். பிறகு நாம் வந்து இப்போது மன மனமுள்ள மலர்களாக பிராமணர்களாக ஆகியிருக்கிறோம்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எது முன்பு கூட இருந்ததில்லை, இப்பொழுதுதான் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பா இந்த ட்ராமா முன்பு இந்த ட்ராமா சினிமா முதலியவையெல்லாம் இருந்ததில்லைங்கிறாங்க பாபா. இவை கூட இப்போது தான் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறதுன்னு பாபா கேட்குறாங்க. ஏன்னா பாபா உதாரணம் சொல்வதற்கு சுலபமாக இருக்கும்னு குழந்தைகளும் புரிந்து கொள்ள முடியும். இந்த ஆன்மீக விஞ்ஞானத்தையும் கூட மனிதர்கள் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையான்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சத்யுகத்தில் எதனுடைய தேவை அவசியம் இருக்கும், எதனுடைய தேவை அங்கு இல்லை என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, புத்தியில் இவர்கள் அனைவரும் விஞ்ஞானத்தின் சம்ஸ்காரத்தை எடுத்து செல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. அது பிறகு அங்கே பயன்படும். உலகம் ஒன்று முற்றிலுமாக அழிந்து விடாது. சம்ஸ்காரத்தை எடுத்து சென்று பிறகு பிறவி எடுப்பாங்க. விமானம் முதலியவற்றையும் தயார் செய்கிறாங்க. என்னென்ன பொருட்கள் அங்கே பயன்பாட்டுக்கு தகுதி உள்ளவையாக உள்ளனவோ அவை உருவாகின்றது. கப்பல் கட்டுகிறவர்களும் உள்ளனர். ஆனால் கப்பலோ அங்கே பயன்படாது. யாரேனும் ஞானத்தை பெற்று கொண்டாலும் சரி, பெற்று கொள்ளவில்லை என்றாலும் சரி, அந்த சம்ஸ்காரம் அங்கே உபயோகப்படாது. அங்கே கப்பல் முதலியவற்றின் அவசியமோ கிடையாது. டிராமாவிலேயே இல்லை. ஆம், விமானங்கள், மின்சாரம் முதலியவற்றின் தேவை இருக்கும். அவற்றின் கண்டுபிடிப்புகள் வெளிப்படுத்தி கொண்டே உள்ளனர். அங்கிருந்து குழந்தைகள் கற்றுக்கொண்டு வருகின்றனர். இந்த அனைத்து விஷயங்களும் குழந்தைங்களாகி உங்களுடைய புத்தியில் தான் இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் மற்றவர்களுக்கு கற்பிக்கும் போது ஆத்ம ஆத்மாபிமானியாக ஆகி கற்றுத்தருவதில்லை என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, நம்ம மற்றவங்களுக்கு கற்பிக்கும் பொழுது ஆத்மாபிமானியாக ஆகி கற்றுத்தருவதில்லைன்னு சொல்கிறாங்க. அதை மறந்துடுறோன்னு சொல்கிறாங்க பாபா. குறிக்கோளும் இருக்குது இல்லையான்னு சொல்கிறாங்க. புத்தியில் இது நினைவில் இருக்கணும். நான் ஆத்மா அவிநாசி, நான் ஆத்மா இந்த கர்மேந்திரியங்கள் மூலம் பாகத்தை நடித்து கொண்டிருக்கிறேன். ஆத்மாக்கள் நீங்கள் சூத்திர குலத்தில் இருந்தீர்கள், பிறகு தேவதா குலத்தில் செல்லுவீர்கள். அங்கே சரீரமும் பவித்திரமானதாக கிடைக்கும். நாம் ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள். தந்தை குழந்தைங்களுக்கு கற்றுத்தருகிறார். குழந்தைகள் பிறகு சொல்லுவார்கள், நாங்கள் சகோதர சகோதரர்கள், சகோதரருக்கு கற்றுத்தருகிறோம். ஆத்மாவுக்கு தான் புரிய வைக்கின்றோம். ஆத்மா சரீரத்தின் மூலம் கேட்கின்றது. இவை மிகவும் நுட்பமான விஷயங்கள், நினைவில் வருவதே இல்லை. அரைக்கல்பமாக நீங்கள் தேக அபிமானத்தில் இருந்திருக்கின்றீர்கள். இச்சமயம் நீங்கள் ஆத்ம அபிமானி ஆகி இருக்க வேண்டும். தன்னை ஆத்மா என நிச்சயம் செய்ய வேண்டும். ஆத்மா என நிச்சயம் செய்து அமருங்கள்னு பாபா சொல்றாங்க. ஆத்மான்னு நிச்சயம் செய்து கேட்கவும் வேணும்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பாபாவின் மகிமை எப்படிப்பட்டதுன்னு கேட்குறாங்க பாபா. இதுக்கான பதில், இந்த தந்தையோ சுப்ரீம் ஆத்மாவாக இருக்கிறார். அவருக்கு சரீரம் கிடையாது. அவர்களுடைய ஆத்மாவின் பெயர்தான் சிவன். நீங்கள் அறிவீர்கள் இந்த சரீரம் என்னுடையது அல்ல என்று. நான் சுப்ரீம் ஆத்மா, என்னுடைய மகிமை தனிப்பட்டதுங்கிறாங்க பாபா. ஒவ்வொருவருடைய மகிமையும் தனித்தனியாக இருக்கிறது இல்லையா? பரமபிதா பரமாத்மா பிரம்மா மூலம் ஸ்தாபனை செய்கின்றார். அவர் ஞானக்கடல், மனித சிருஷ்டியின் விதை வடிவம். அவர் சத்தியமானவர், சைதன்யமானவர், ஆனந்தம் சுகம் சாந்தியின் கடலாக இருப்பவர். இது பாபாவின் மகிமையா இருக்குதுன்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த உலகமும் மனிதர்களும் எப்படி இருப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபா வந்து விகாரத்தை நிறுத்தி விடுகிறார் என்றால் எவ்வளவு அடி விழுகின்றது. பாபா சொல்றாரு, குழந்தைங்களே பாவனமானீர்கள் என்றால் தூய்மையான உலகின் எஜமானர்களாக ஆயிடுவீங்கிறாங்க பாபா. காமம் மகா சத்ரு. அதனால் பாபாவிடம் வருகிறார்கள் என்றால் சொல்லுகின்றார்கள், என்ன விகர்மங்கள் செய்திருக்கின்றோமோ அதை சொல்லிவிட்டால் லேசாக ஆகிவிடும்னு சொல்கிறாங்க பாபா. இதிலும் முக்கியமாக விகாரத்தின் விஷயம் இருக்குதுங்கிறாங்க. பாபா குழந்தைகளின் நன்மைக்காக கேட்கின்றார். பாபாவிடம்தான் சொல்லுகின்றனர், ஹே பதித்த பாவனா வாருங்கள் என்று. ஏனென்றால் விகாரத்தில் செல்பவர்கள்தான் பதித் என சொல்லப்படுகின்றனர். இந்த உலகமும் பதித்தமாக இருக்கின்றது, மனிதர்களும் பதித்தமாக இருக்கின்றனர், ஐந்து தத்துவங்களும் பதிதமாக இருக்கின்றது. அங்கே உங்களுக்காக தத்துவங்களும் கூட பவித்திரமானதாக வேண்டும். இந்த அசுர பூமியில் தேவதைகளின் நிழல் படாது. லக்ஷ்மியை அழைக்கின்றனர், ஆனால் லக்ஷ்மி இங்கே வர முடியாது. இந்த ஐ ஐந்து தத்துவங்களும் மாற வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இங்கு எப்படிப்பட்ட இருள் இருப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இன்னும் நாற்பதாயிரம் ஆண்டுகள் கலியுகம் இருக்கும்னு மனிதர்கள் நினைக்கிறாங்க. கல்பமே ஐந்தாயிரம் ஆண்டுகள் எனும்போது பிறகு ஒரு கலியுகம் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு எப்படி இருக்க முடியும்னு பாபா கேட்குறாங்க. எவ்வளவு அஞ்ஞான இருள் இருக்குது, ஞானம் என்பதே இல்லை. பக்தி என்பது பிராமணர்களின் இரவு, ஞானம் என்பது பிரம்மா மற்றும் பிராமணர்களின் பகல்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது சரிபாதியாக இருக்கும்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, புது உலகம் மற்றும் பழைய உலகம் பாதி பாதின்னு சொல்லுவாங்க. புது உலகத்திற்கு அதிக நேரம், பழைய உலகத்திற்கு கொஞ்ச நேரம் என்பதெல்லாம் கிடையாது. சரியான பாதி பாதியாக இருக்குங்கிறாங்க பாபா. ஆக அதை கால் பாதியாகவும் ஆக்க முடியும். பாதியாக இல்லாது போனால் கால் பகுதியும் கூட முழுமையாக இருக்க முடியாது. ஸ்வஸ்திகாவிலையும் நான்கு பாகங்கள் தருகின்றனருங்கிறாங்க பாபா. நாம் கணேசரை வெளிப்படுத்துகிறோம்னு புரிந்து கொள்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருக்கு குற்றமான பார்வை இருக்க முடியாதுன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, கிருஷ்ணருக்கும் மகிமை பாடப்படுகின்றது, அவரை மகாத்மான்னு சொல்கிறாங்க. ஏனென்றால் சிறு குழந்தை, சிறு குழந்தைகள் அன்புக்குரியவர்கள். சிறியவர்கள் மீது அன்பு செலுத்துகின்ற அளவுக்கு பெரியவர்கள் மீது அன்பு செலுத்துவதில்லை. ஏனென்றால் சதோ பிரதான நிலை, விகாரத்தின் துர்நாற்றம் கிடையாது. பெரியவர்களானதும் விகாரத்தின் துர்நாற்றம் வந்துவிடுகின்றது. குழந்தைங்களுக்கு ஒருபோதும் குற்றமான பார்வை இருக்க முடியாது. இந்த கண்கள் தான் ஏமாற்றுபவை. அதனால் உதாரணம் தருகின்றனர், அவர் தம்முடைய கண்களை தோண்டி எடுத்து விட்டதாக. இது போன்ற விஷயம் எதுவுமே கிடையாது. அதுபோல் யாரும் கண்களை வெளியில் எடுப்பதில்லை. இச்சமயம் பாபா ஞானத்தின் விஷயங்களை புரிய வைக்கிறார். உங்களுக்கோ இப்போது ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்திருக்கின்றதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆத்மாவை பற்றி பாபா கூறும் விளக்கம் என்ன? பாபா சொல்கிறாங்க, ஆத்மாவில் எதுவுமே ஒட்டாது, நிர்லேப்னு சொல்ல முடியாது. ஆத்மாதான் ஒரு சரீரத்தை விட்டு வேறொன்றை எடுக்கின்றது. ஆத்மா அழியாதது, அதுவும் எவ்வளவு சிறியதாக உள்ளது. அதில் எண்பத்தி நாலு பிறவிகளின் பார்ட் இருக்குது. இந்த மாதிரி விஷயத்தை யாராலும் சொல்ல முடியாது. அவர்களோ நிர்லேப்னு சொல்லிடுறாங்க. அதனால் பாபா சொல்கிறாரு, முதலில் ஆத்மாவை உணருங்கள். சிலர் கேட்குறாங்க, மிருகங்கள் எங்கே போகும் என்று. அட, மிருகங்களின் விஷயத்தையே விட்டுடுங்கன்னு சொல்லி பாபா சொல்கிறாங்க. முதல்ல தான் ஆத்மா என்பதை உணருங்கள். நான் ஆத்மா என்பது எப்படி என்னவாக இருக்கின்றேன்னு பாபா சொல்கிறாரு. எப்போது தன்னை ஆத்மான்னு அறிந்து கொள்ளவில்லையோ என்னை பிறகு எப்படி தெரிஞ்சுப்பீங்கன்னு பாபாஸ் கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது இல்லை என்றால் தண்ணீர் கூட கிடைக்காதுன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, சிலர் சொல்கிறாங்களா டிராமாவில் விதிக்கப்பட்டுள்ளது என்றால் பிறகு நாம் ஏன் புருஷார்த்தம் செய்யணும்னு கேட்குறாங்க. அட, புருஷார்த்தம் இல்லை என்றால் தண்ணீர் கூட கிடைக்காதுன்னு பாபா சொல்கிறாங்க. டிராமா அனுசாரம் தானாகவே எல்லாம் கிடைக்குது என்பதெல்லாம் கிடையாதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்படிப்பட்ட ஆத்மாக்கள் எந்த ஒரு விதமான ஆதாரத்தையும் எடுத்துக்கொண்டு நடக்க மாட்டார்கள்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, முழு கல்பத்தின் சம்பாத்தியம் செய்வதற்கான சிறந்த செயல்கள் என்ற விதையை ஐந்தாயிரம் வருடங்களின் சம்ஸ்காரங்களின் பதிவுகளை படிப்பதற்கான உலக நன்மை அல்லது உலக மாற்றத்திற்கான நேரம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. காலத்தை பற்றிய ஞானம் உடையவர்கள் கூட நிகழ்கால நேரத்தை வீணடிக்கிறார்கள் அல்லது வரப்போகும் காலத்திற்கு விட்டுவிடுகின்றார்கள் என்றால் அது காலத்தின் ஆதாரத்தில் சுயம் தாங்கள் செய்யும் முயற்சியாக அது இருந்துவிடும். ஆனால் உலகத்தின் ஆதாரமூர்த்தி ஆத்மாக்கள் எந்த ஒரு விதமான ஆதாரத்தையும் கொண்டு நடக்க மாட்டார்கள். அவர்கள் ஒரே ஒரு அழியாத ஆதரவு, அவருடைய ஆதாரத்தி ஆதாரத்தில் கலியுக பதித்தமான உலகத்திலிருந்து ஒதுங்கி இருந்து சுயம் தங்களை முழுமையாக்கும் முயற்சி செய்வார்கள்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த சக்தியை நாம் சேமிப்பு செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிறந்த சேவைக்கு கருவி ஆகுங்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த சிறிய ஸ்லோகனை நினைவில் வைத்துக்கொண்டு சிறந்த வாழ்க்கையை அமைக்கக்கூடியவர்களாக ஆகணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நிகழ்காலத்தில் முயற்சியில் ஒவ்வொரு எண்ணத்தையும் சக்திசாலியாக ஆக்கணும். எண்ணமே வாழ்க்கையின் சிறந்த பொக்கிஷம் ஆகும். எப்படி பொக்கிஷங்கள் மூலமாக என்ன வேண்டுமோ எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு அடைந்து கொண்டு விட முடியும். அதே போல சிறந்த சங்கல்பத்தின் மூலமாக சதா காலத்தின் சிறந்த பிராலப்தத்தை அடைந்துவிடக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இதற்காக ஒரு சிறிய ஸ்லோகன் நினைவில் கொள்ளுங்கள். அதாவது யோசித்து புரிந்து பிறகு பேச வேண்டும் அல்லது காரியம் செய்ய வேண்டும். அப்பொழுது சதா காலத்திற்கு சிறந்த வாழ்க்கையை அமைக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.